ஆள வர வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிற ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய நம்முடைய புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த அதிமுக ஆட்சியில் இருந்தா நல்லது நடக்கிறத தாண்டி யாருக்கும் எந்த கெடுதல் நடக்காது. கட்ட பஞ்சாயத்து இருக்காது, கொலை கொள்ளை இருக்காது, கஞ்சா இருக்காது, லாட்டரி இருக்காது. அவ்வளவுதான் சிம்பிளா சொல்லணும். ஏழையா இருக்கவன பணக்காரனாகணும்னா 1 லட்ச ரூபா கொடுத்தா கூட 2 நாள் நம்மால் செலவழிச்சிருவான். ஒரு காதுக்கு ஒரு கெடா வெட்டு 2 டூர் போயிட்டு வந்தா சரியா போயிடும். ஆனா கல்விங்கிறத கொடுத்தோம்னா ஒரு ஏழை நிச்சயமாக அடுத்த தலைமுறையோடு உயர்ந்த நிலையில, சமுதாயத்துல ஒரு உயர்ந்த நிலைக்கு வர முடியும். கல்வியை இலவசமா கொடுக்கணும். இவ்வளவுதான் ரெண்டே கான்செப்ட். புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுடைய கஷ்டத்தை அறிந்து உங்களுக்கான திட்டங்கள். சமுதாயத்துல நானும் அந்தஸ்தா இருக்கணும். கூலி தொழிலாளருடைய மகள், துப்புரவு பணியாளருடைய மகன் என்ற பேச்சை தாண்டி மருத்துவருடைய அப்பா, மருத்துவருடைய தாய் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை யார் உருவாக்கியது? அண்ணன் edapadiyar உருவாக்கினார். கவர்மெண்ட் ஸ்கூல்ல நம்ம பிள்ளை படிச்சா அதிகபட்சம் ஒரு கிளர்க் ஆவாங்க, அதிகபட்சம் கார்பரேஷன்ல ஒரு வேலைக்கு போவாங்க, ஒரு தொழில் செய்வாங்க. ஆனால் 7.5ங்கிற ஒரு இடஒதுக்கீட்டை கொடுத்து என் மகனும் டாக்டர் ஆகலாம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலும் டாக்டர் ஆக முடியும்னு அந்த ஏற்ற தாழ்வை களைவதற்கான திட்டங்களை கொடுத்ததுதான் அதிமுக, அண்ணன் edapadiyar. எம்ஜிஆர் ஏன் சத்துணவு கொடுத்தாரு? அந்த சாப்பாடு உணவில்லாம தான் எல்லாம் வேலைக்கு அனுப்புறான். பச்சை பிள்ளைய கூட விறகு பொறுக்க அனுப்புவாங்க 80ல. பச்சை பிள்ளைய கூட ஆடு மேய்ச்சிட்டு போய் அப்பதான் நமக்கு வேலை கிடைக்கும், இன்னைக்கு சாப்பாடு கிடைக்கும். அப்ப அந்த குடும்பத்தினுடைய பசியை போக்குகிற அதே வேளையிலே உனக்கு படிப்பையும் தருகிறேன். சத்துணவு நான் ஸ்கூல்ல சாப்பாடு போடுறேன், நீ வேலைக்கு போகாம வந்து இங்க சாப்பிடு, என் ஸ்கூல்ல படி, நீ படிச்சு வந்துருவ, பசியும் ஆத்திக்குவ. சத்துணவு தந்த சரித்திர நாயகன் இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. படிக்கிறதுக்கு ஏதாவது கட்டணம் வாங்கியிருக்காங்களா எங்கேயாவது? நீங்க காலையில எந்திரிச்சு குளிச்சு விடுறது மட்டும்தான் உங்க வேலை. போடுற ட்ரெஸ் அதிமுக அம்மா கொடுத்தாங்க, போடுற ஷூ செருப்பு அம்மா கொடுத்தாங்க, ஷூ பேக் அம்மா கொடுத்தாங்க, லேப்டாப் அம்மா கொடுத்தாங்க, crayons, map, book, note, bus pass, cycle, எத்தனை தான் வேணும். ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு போறதற்கு பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாது. பணம் இல்லை என்று தமிழ்நாட்டிலே அதிமுக ஆட்சி, அம்மா ஆட்சியில பணம் இல்லை, அதனால் என் பிள்ளையை பள்ளிக்கு அனுப்பவில்லை என்ற சூழ்நிலையை உடைத்து காட்டிய தலைவி புரட்சி தலைவி அம்மா. உங்கள்ட்ட ஓட்டு வாங்குறதுக்கு வெறும் 1000 ரூபாய் இப்ப கொடுத்துட்டு இருக்காங்களே, திருட்டு பள்ளி வரி வாங்கி 1000 ரூபாய் கொடுத்து மக்களை ஏமாத்திடுது. பணத்தை கொடுத்து உங்களுக்கு 1000, காலேஜ் போற பிள்ளைக்கு 1000, பையனுக்கு 1000 போட்டா அவன் பூரா ஓட்டு போட்டுருவான். நீங்க சிந்தித்து பார்க்கணும். விலைமதிப்பில்லாத ஜனநாயக ஆயுதம், ஏழைகளிடையே இருக்கிற ஜனநாயக ஆயுதம் என்பது வாக்கு. யாரை வேணாலும் நீங்க மேல உட்கார வைக்க முடியும், கீழே கொண்டு வர முடியும். அந்த வலிமைமிக்க ஜனநாயக வாக்கை விலைக்கு வாங்க முடியும் என்று திமுக காரன் திமிரோடு அலைந்து கொண்டிருக்கிறான். நான் கொள்ளையடிச்சிருக்கேன், 2000 கொடுத்தா பெரம்பூர் இருக்க யார் ஓட்ட வேணாலும் நான் வாங்குவேன் என்று சேகர் பாபு, ஆர் டி சேகரும் சவால் விட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் சொல்லுகிறோம், மக்கள் வயிற்றெரிச்சலோடு இருக்கிறார்கள். உங்கள் பணத்திற்கு முன்பு, அவர்களுடைய கோபத்திற்கு முன்பு ரெண்டே எடை போட்டு பார்க்கும்போது மக்கள் கோபத்திலே நீங்கள் பொசுங்கி போவீர்கள் என்று இந்த கூட்டத்தில் இருந்து நான் சொல்லுகிறேன்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு விரக்தியில் இருக்கிறார். மக்களை பணம் கொண்டு விலைக்கு வாங்கி விடலாம்னு அவன் நினைக்கிறான். அதிமுக அப்படி ஒரு காலம் நினைக்கிற கட்சி அல்ல. எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் மக்களுக்கு நன்மை பயக்கிற இயக்கமாக இருந்திருக்கிறது என்ற செய்தியை இங்கே வந்திருக்கிற நம்முடைய தம்பிமார்கள், குறிப்பாக தாய்மார்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அததான் இங்க எனக்கு முன்னால் பேசினவங்க உங்களுக்கு அழகா விளக்கமா சொன்னதுக்கான காரணம் அதுதான். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து சொன்னாங்க. இங்க வந்திருக்கிற தம்பிகள், இங்க இருக்கிற தாய்மார்கள், நம்ம எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் கௌரவமா வாழணும்னு நினைப்போம். நான் உழைக்கிறது இன்னைக்கு எதுக்காக உழைக்கணும்? அடுத்து என் பிள்ளை நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு போய் எனக்கு உட்கார்ந்து சாப்பாடு போடுவான். எனக்கு இன்னைக்கு நான் வாடகை வீட்டுல இருக்கேன், நான் ஒரு சேரியில குடியிருக்கிறேன், காலனியில இருக்கிறேன், எங்க வீடு ஒழுகுது. நாளைக்கு என் பையன் படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பான். இதான் நம்மளுடைய ஆசை. இன்றைக்கு அந்த பையன் இவர்கள் கொடுத்துருக்காங்களே இந்த 1000 ரூபாய் பணம் கல்லூரி மாணவனுக்கு, அது எங்க போகுது தெரியுங்களா? பொட்டணம் வாங்குறதுக்கு தான் போகுது. பாதி கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு கல்லூரி வாசலிலே கஞ்சாவுக்கு அடிமையாகிறார். இந்த பெண்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாயை கொச்சைப்படுத்துறார். துரைமுருகன் ஒரு மூத்த அமைச்சர் என்ன சொல்றாரு? நாங்க 1000 ரூபாய் கொடுக்குறோம் எல்லா பிள்ளைகளுக்கும், செல்போன் வாங்கி சிம் கார்டு போட்டு உங்க பாய் ஃப்ரெண்டு கூட பேசுங்கிறார். யார் சொல்றா? திமுகவினுடைய மூத்த அமைச்சர் சொல்றாரு. எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி பாருங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, அடுத்த தலைமுறை சீரழிந்து கொண்டிருக்கிறது. நம்ம பிள்ளை கஞ்சாவுக்கும் போதைக்கும் அடிமையாயிட்டான்னு சொன்னா எப்படி அது படிக்கும், எப்படி அது வேலைக்கு போகும், எப்படி நம்மளை காப்பாற்றும்? அந்த edapadiyar ஆட்சி காலத்துல 1000 மதுக்கடைகளை மூடினோம். இன்னைக்கு ஸ்டாலின் வந்திருக்கு, கனிமொழி கதறிச்சு, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு ஒரு கடை மூடி இருக்கானா? FL2 பார்ங்கிற பேர்ல tamilnaduல இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் புதிதாக 10 பார், FL2 பார். 100 ரூபாய்க்கு குவார்டர் வாங்கினா அங்க 500 ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறதுக்கு FL2 பார் ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த ஊர்ல எப்படி இருக்குன்னு தெரியாது. tamilnaduல இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் FL2 பார் லைசன்ஸ் கொடுத்திருக்காங்க. 1 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு. ஆனா edapadiyar புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் படிப்படியான மதுவிலக்கு உடனே நிறுத்தினா நம்மளால கை நடுங்க ஆரம்பிச்சு. சாராயத்தை நிறுத்த போறோம்னு சொன்னா பாதி பேர் அதிமுக ஓட்டு போட மாட்டான். லேடிஸ் எல்லாம் போட்டுருவீங்க, ஜென்ஸ் கிட்ட பேச்சு வாங்க முடியாது. அதனால படிப்படியான மதுவிலக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறோம். உங்களுக்கான மறுவாழ்வு மையங்களை அமைக்கிறோம் என்று சொல்லி அம்மாவும் edapadiyar படிப்படியா குறைச்சா. இவன் என்ன நினைக்கிறான்? இவன் குடிச்சாதான் இவன் மூளை யோசிக்க முடியாது, இவன் போதையிலே இருந்தா தான் நம்மளை பாராட்டுவான், இவன் தெளிவாக நம்மளை செருப்புலயே அடிப்பான். அப்ப அவனுக்கு போதாவையும் கஞ்சையும் கொடுத்துக்கிட்டே இரு, கொடுத்துக்கிட்டே இரு. எவ்வளவு ஈஸியா கிடைக்குதோ கொடுத்துக்கிட்டே இரு. அப்பதான் தேர்தல் நேரத்துல பூத்துக்கு 2 ரேக் வாங்கி வச்சிருக்கீங்க. இப்பயே சேகர் பாபு ரெடி பண்ணிட்டார் போல. பூத்துக்கு இறக்கிடு, நைட் இறக்கிடு, நம்மால் போதையிலே இருக்கணும். காலையில போய் சூரியன் எதுன்னு தெரியாது, ரெட்டை எதுன்னு தெரியாது, மைக் எதுன்னு தெரியாது. அவன் பாட்டுக்கு போவேன், இவனே ஓட்ட போட்டு விட்டு போயிட்டு வர அனுப்பிச்சு விட்டுருவாங்க. பாக்கெட்ல 200 ரூபாய் வச்சு தாண்டி விட்டுருவான். ஆக இது அவருடைய திட்டம். ஆனால் அதிமுகவுடைய திட்டம் அப்படி அல்ல. இங்க வந்திருக்கிற தம்பிகள், அவனுக்கு லேப்டாப் கொடுத்தோம். எப்ப கொடுத்தோம்?
அவனுக்கு ஓட்டு இருக்கப்ப கொடுத்தோமா லேப்டாப்? இங்க இருக்க தம்பிக்கு ஓட்டு வாங்குறதுக்காக அந்த லேப்டாப் கொடுத்தோமா? 10ஆம் வகுப்புல லேப்டாப் கொடுத்த இயக்கம் அதிமுக. ஏன் கொடுத்துச்சு? அவனுக்கு ஓட்டு இல்ல, அந்த ஓட்டை வாங்குவதற்காக அல்ல. அதிமுக கொடுக்கிற திட்டம், ஒரு ஏழை மாணவன் இன்னைக்கு IT company ஈசிஆர்ல போனா IT company இருக்கு, சோழிங்கநல்லூர் போனா IT company இருக்கு, இங்க பெரம்பூர்ல இருக்கிற இது போன்ற பின்தங்கிய பகுதியில் இருக்கிற நாளைக்கு கோட் சூட் போட்டு அதே ஐடி கம்பெனிக்கு போனது அவனுடைய முதல் தேவை ஒரு கம்ப்யூட்டர், ஒரு லேப்டாப் இருந்தால் மட்டும்தான் அவன் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக முடியும், அவன் அடுத்த கட்டத்துக்கு படிக்க முடியும். இந்த உலகத்துல என்ன தெரிஞ்சுக்கணுமோ அது அத்தனையும் பெரம்பூர்ல இருக்கிற ஒரு சாதாரண ஏழை குடியிருப்புக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு கம்ப்யூட்டர் தொட்டான்னா இந்த உலகத்தை கூகுள் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்ப 25,000 ரூபாய் லேப்டாப் அவங்க அப்பாட்ட போய் கேட்டா வாங்கி கொடுக்க முடியுமா? ஒரு அன்றாட கஷ்டப்படுற ஒரு தந்தையிட போய், அப்பா நான் பெரிய IT company வேலைக்கு போகணும், எனக்கு லேப்டாப் வாங்கி கொடுன்னு கேட்டா, தம்பி நானே டெய்லி 100 ரூபாய் அத்தை கூலிக்கு போயிட்டு இருக்கேன், 200-300 ரூபாய் சம்பாதிக்கிறதே பெருசு, நான் எப்படா 25,000 ரூபாய்க்கு வாங்க முடியாது. அன்னைக்கு காலகட்டத்துல அந்த மாணவனுக்கு நம்ம கொடுத்தோம். அதுதான் அதிமுக. கொரோனா காலத்துல எது உதவிச்சு? இந்த தம்பிகளுக்கு கொடுத்த லேப்டாப் வச்சுதான் எல்லா பேரும் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. காலேஜ் போக முடியல, ஸ்கூலுக்கு போக முடியல, அந்த லேப்டாப் உதவி செஞ்சது. 2 GB data இலவசமா கொடுத்தாரு. கொரோனா நேரத்துல 2 மாசம் 2 GB data, எல்லாரும் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணணும். ஸ்கூலுக்கு போக முடியலையா? கல்வி தொலைக்காட்சி ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்கூலுக்கு போகாத பிள்ளைங்க டிவியை போட்டு பாரு, கல்வி தொலைக்காட்சி நான் edapadiyar ஆரம்பிச்சாரு, அதுல ஸ்கூல் நடக்கும்னு சொன்னார். ஏன் ஒரு ஆட்சி அதிகாரம் கையிலே கிடைச்சதுன்னா மக்களுக்கு நன்மைகள் செய்யணும்னா அவனுடைய அன்றாட வாழ்வோடு ஒன்றி போய் செய்யணும். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் செஞ்சாங்க, edapadiyar செஞ்சாங்களே, 20 கிலோ அரிசி விலை இல்லாத அரிசி. எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கோம்? எதுக்கு இப்படி மண்டபத்துல கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம்? நீங்க எதுக்கு வந்து இங்க உட்காந்துருக்கீங்க? எதுக்கு வேலைக்கு போறோம்? எல்லாம் இந்த காஜான் வயிற்றுக்காக. நான் ஆளுகிற tamilnadu டிலே சாப்பாட்டுக்கு பஞ்சப்படு, உணவுக்கு தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, உணவுக்கு உத்தரவாதம் அளித்த சின்னம் இரட்டை இலை சின்னம். 20 கிலோ அரிசி இலவசம். நீ போய் என்னவோ செய், நீ படி, வேலைக்கு போ, சாப்பாடு சம்பாரி, என்னவோ பண்ணு, உனக்கு சாப்பாடு இல்லையா? அதிமுக ஆட்சியிலே வழங்கப்பட்ட 20 கிலோ அரிசி உங்க வீட்டுல இருக்கும், நீ பாட்டுக்கு சாப்பிடு. வேலைக்கு போறியா? அம்மா உணவகம் இருக்கு, 15 ரூபாயில போய் சாப்பிட்டுக்க, எங்க வேணாலும் வேலைக்கு போ. காலையில 5 ரூபா, மதியம் 5 ரூபா, நைட் 5 ரூபா, நீ சாப்பிட்டு. இதானுங்க உங்களுடைய வாழ்வோடு ஒன்றி திட்டங்களை கொடுப்பதுங்கிறது. இதானே. மிக்சி கிரைண்டர் மின்விசிறி ஏன் நீங்க வாங்கிக்க மாட்டீங்களா? ஏன் கொடுத்தாங்க? எத்தனை பெண்கள் தங்களுடைய கனவுகளை முடக்கி கொண்டு, என் வீட்டுக்காரர் வேலைக்கு போட்டோம், என் மகன் போய் ஆபீஸுக்கு போட்டோம், என் மகன் காலேஜுக்கு போட்டோம், நான் வீட்டுல சமைக்கிறேன், என்னுடைய கனவுகளை நான் முடக்கிக் கொள்கிறேன் என்று வேர்வை சிந்தி சமையல் கட்டிலே அல்லல்படுகிற உங்களுக்காக தான் அந்த ஃபேனு, அந்த மிக்சி, அந்த கிரைண்டர். வேற யாருக்கு அவங்களை எப்ப கொடுத்தோம்? தேர்தல் நேரத்துல கொடுத்தோமா? ஆட்சிக்கு வந்து முதல் ஆண்டிலே உங்களுக்கு வழங்கப்பட்ட திட்டம் தான். நான் ஏன் சொல்றேன்னா, இந்த 1000த்தை நம்பி நீங்க ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு 1000த்தை கொடுத்து விட்டு எங்க அக்கா போன மாசம் வந்துச்சு 1000 ரூபாய் வந்துருச்சு சிரிக்கிறதுக்குள்ள அடுத்த மெசேஜ் வருது. அடுத்த மெசேஜ் என்ன? 1200 ரூபாய் கரண்ட் பில் கட்டலைன்னா பீஸ் கட்டையை புடிங்கிடுவேன். இபில இருந்து மெசேஜ் வருது. அக்கா அக்கௌண்ட்ல 1000 ரூபாய் இருக்கு. அண்ணன் வந்தாரு, அப்படின்னாரு. 300 ரூபாய் காலியா போச்சு. எங்கடானா இன்னைக்கு நைட் பார்ட்டி, சனிக்கிழமை ஆனா அது ஒரு பார்ட்டி, அதுக்கு ஒரு 300 கோடி இருக்கு. அப்ப அந்த 1000ங்கிறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொத்து வரி எவ்வளவு ஏறி போச்சு, 100 மடங்கு ஏறிடுச்சு. மாநகராட்சியில நீங்க 100 ரூபாய் கட்டினா இன்னைக்கு 1000 ரூபாய் கட்டணும். 1000 ரூபாய் கட்டினாலும் இன்னைக்கு 10,000 ரூபாய் கட்டணும். என்ன ஒரு சூழ்நிலை. அப்ப நம்ம கொடுக்குற மாதிரி கொடுத்து நம்ம பாக்கெட்ல இருந்து திருடி கொண்டிருக்கிற அரசு திமுக அரசு. இதைதான் நாம மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் வெளியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம் இதுதான். ஏன்னா நான் தான் மீண்டும் சொல்றேன் பாருங்க, நம்மளை ஏமாத்த முடியும் நம்ம நம்புறோம். ஆசையை தூண்டினா உங்க ஓட்டை வாங்கிடலாம் திமுக நம்புறான். நல்லது செஞ்சா உங்க ஓட்டை வாங்கினா அண்ணா திமுக நம்புறோம். ரெண்டுல எது வேணும் நீங்க முடிவு பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். எந்த திட்டமும் அவனோட திட்டம். நீ இப்ப சவால் இதே மேடையில இந்த உதயநிதி ஒருத்தர் வேற குறுக்கு குறுக்கு பெரியவங்க பேசும்போது சின்ன பிள்ளையாட்ட விளையாடுறீங்க, ஓரமாவது போய் உட்கார சொல்லி தலைவர் edapadiyar இவர் சவால் போறாராம் மேடைக்கு. edapadiyar வேண்டியதில்லை, அவரு இளைஞர் அணி, நானும் இளைஞர் பாசறை, நேருக்கு நேர் உட்காந்துக்குவோம். உங்க அப்பா செஞ்சதை நீ சொல்லு, தந்தை ஸ்தானத்திலிருந்து எங்க edapadiyar செய்த சாதனையை நான் சொல்றேன், ஜோடி போட்டு பாத்துக்குவோம் எது பெஸ்ட். edapadiyar விவாதிக்கிற அளவு அனுபவமும் இல்லை, தைரியமும் இல்லை. ரெண்டாவது துண்டு சீட்டு இல்லாமங்கிறது அவங்க பரம்பரைக்கே வராது. ஸ்டாலினுக்கு வேணா ஒருத்தர் ப்ராம்ப்ட் பண்ணணும், உதயநிதிக்கு அவனா நோட்டு கொடுக்கணும். ஏன்னா எனக்கு என்ன வேதனைன்னா, அவங்க அப்பா ஆரம்பிச்ச திட்டம் ஒரு திட்டம், அந்த திட்டத்திலே பக்கத்துல இருக்கிறேன்னு சொல்றேன். அது என்னைய திட்டம்? அவன் சொல்றான் புதுமை பெண் திட்டம். ஓ, புதுமை பெண் திட்டம் தான். உங்க அப்பா ஆரம்பிச்ச திட்டத்துக்கே ஒருத்தர் உனக்கு ப்ராம்ப்ட் பண்ண வேண்டியது இருக்கு, புதுமை பெண் திட்டம். நீ போய் விவாதிச்சு எங்க edapadiyar போட்டி போறேன்னா என்ன ஒரு அநியாயம். ரொம்ப வாய் துடுக்கான பேச்சு. உதயநிதி எல்லாம் வந்து வயதுக்கு மீறிய பேச்சு. ஏன்னா ஒரே தகுதி, கருணாநிதியுடைய பேரன், அவர் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஆணவம். நான் நேற்று சொல்றாரு அவர் பேட்டியில, என்ன edapadiyar எப்ப பார்த்தாலும் அனுபவம் அனுபவங்கிறாரு, பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் அவரே கொடுத்துக்கிறாரு. இந்த அது மாதிரி சேக்கிழார் எழுதிய ராமாயணம் தான் கொண்டு வர சொல்லுங்க, நான் படிக்கிறேன், தயாரா இருக்கேன்னு சொல்றாரு. edapadiyar வந்து ஒரு தடவை டங் ஸ்லிப் ஆகி ராமாயணம் சேக்கிழார்னு சொல்லிட்டாரு. உடனே இவர் சொல்றார், சேக்கிழார் எழுதிய ராமாயணத்தை கொண்டு வர சொல்லுங்க, நாங்க படிக்கிறோம். ஐயா கண்டிப்பா கொண்டு வருவோம். உங்க அப்பா சொன்ன ஆகஸ்ட் 27 சுதந்திர தினம் அன்னைக்கு எனக்கு போன் பண்ணு, கண்டிப்பா நான் கொண்டு வந்து உன்னை கொடுத்துறேன், டெஃபினட்டா கொடுக்குறோம், ரெடியா இருக்கு. தம்பி நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க பெரிய முழக்கமே வந்துடும். அண்ணன் சொன்ன மாதிரி கட்டிவா என்றால் வெட்டி வருகிற கூட்டம் அதிமுக கூட்டம். அதனால உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் வந்து இந்த பதவி இல்லை என்று சொன்னால் திமுக காரன் கூட உதயநிதி பின்னாடி நிக்க மாட்டான். இன்னைக்கு நீ துணை முதலமைச்சர், உங்க அப்பா முதலமைச்சர், நீ ஆட்சியில் இருக்குங்கிறதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு உங்க கூட நின்றுட்டு இருக்காங்க. அதனால இவர்களுடைய ஆட்சி என்பது குடும்ப ஆட்சி, அவர்களுடைய குடும்பத்துக்கு நன்மை பயக்கிற ஆட்சி என்பதை நீங்கள் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல முக்கியமா இவ்வளவு விஷயங்கள் நம்ம பொதுப்படையா பேசுறோம். அப்ப இவங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு என்ன செய்யறதுன்னு பேசணும். அதுதான் இந்த கூட்டத்தினுடைய சாராம்சம் இல்லைங்களா? என்ன கருத்து நிலவுகிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப வார்டு செயலாளர் மொத்தம் எத்தனை பேர் இருக்கு? அதான் வார்டு செயலாளர் எத்தனை பேர்? நம்ம வார்டு செயலாளர்கள் எத்தனை பேர்? 93 பேர். வார்டு செயலாளர் மட்டும் கை தூக்குங்க.
சரி, வார்டு செயலாளர் மட்டும் கை தூக்குங்க. வார்டு செயலாளர், வட்ட செயலாளர், அதான் பாக செயலாளர் 78. Right, very good, very good, very good. எல்லாம் கலந்துருக்கீங்க, இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாம் கலந்து, பெண்களும் இருக்காங்க. Very good, very good, right. இந்த பகுதியினுடைய இளைஞர் அணி செயலாளர், பகுதி, இந்த பகுதியினுடைய, இந்த பகுதிக்கு இளைஞரணி செயலாளர் இந்த உணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அவர் நல்லது கெட்டதை போய் நில்லுங்க. அதே போல உங்களுடைய செல்வாக்கு மிக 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 முக்கியம். நீங்க என்ன செல்வாக்கு வார்டுல வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன செல்வாக்கு பூத்துல இருக்கு, அதுதான் நாளைக்கு ஓட்டா மாறப்போகுது. ராஜேஸ்வரனுடைய செல்வாக்கோ, பரமசிவம் வந்து பேசுறதோ, ஆனா edapadiyar உடைய செல்வாக்கோ ரெண்டாவது தான். எங்கள் வட்ட செயலாளர் எனக்காக எது வேணாலும் செய்வார், அவருக்காக நான் வாக்களிக்கிறேன் என்ற அந்த உணர்வை நீங்கள் ஏற்படுத்தி இருக்க வேண்டும். இந்த ஓராண்டிலே திமுகவினால் பாதிக்கப்பட்ட மக்களோடு நீங்கள் தோளோடு தோள் நிற்க வேண்டும். மழை நேரத்துல போய் நிக்கணும். நிச்சயமா இந்த 4000 கோடி பெரிய சங்கு ஊதிட்டான். இனி எத்தனை தடவை தோண்டி எடுத்தாலும் இந்த 4000 கோடி ஊதான் ஊதி போயிட்டான் மொத்தமா. அதனால எந்த மழை வந்தாலும் இந்த நீச்சல் தான் அடிக்கணும். அந்த நீச்சல் நேரத்துல நம்ம படகு கொண்டுட்டு போய் அவன் பக்கத்துல நிக்கணும். அதுதான் நாம செய்ய வேண்டும். கொரோனா நேரத்துல ராஜேஷ் கொடுக்காதா, எங்க பகுதி செயலாளர் கொடுக்காதா? இப்ப திடீர்னு என்ன நினைச்சாரு தெரியல, சும்மா தூங்கிட்டு இருப்பார், திடீர்னு நான் அரிசி ஜீனி கொடுக்குறேன்னு ஆரம்பிச்சிட்டார். டப்பா டப்பாவா ஜீனி எடுத்து போய் அந்த டப்பா போட்டு அது ஒரு 600-700 ரூபாய் ஜாமானை கொண்டு போய் நான் எல்லாரும் கொடுக்குறேன். ஏன் கொடுக்குறேன்? நான் போய் அவங்கள பார்க்கணும். இதுக்கு ஒரு தடவை கூட பதவியில் இருந்தது இல்லை. ஒரு முறை கூட சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை இன்னும் இறைவன் வழங்கவில்லை. நிச்சயமாக 2026 மக்கள் பிரதிநிதியாக வரலாம். எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த வேகம் மாவட்ட செயலாளர் எத்தனை சதவீதம் இருக்கிறதோ வேகம், அந்த வேகம் அப்படியே உங்களிடத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் இந்த கூட்டத்துக்கு வருவது பெரிதல்ல, இங்க போஸ்ட் ஒட்டுறது பெருசல்ல, மக்களை எத்தனை முறை சந்தித்தீர்கள். இன்னைக்கு நாள்ல நான் எத்தனை பேர்த்துக்கு அதிமுகவினுடைய விதையை விதைத்தேன் என்றதுதான் எனக்கு முக்கியம். அதை கண்டுக்கிறதே இல்லை. இப்ப நான் எது தெரியுமா தோத்தேன்? நான் தோல்வி அடைஞ்ச காரணம் என்ன? டாக்டர் ஒரே இளைஞர் கூட சுத்துறாரு, இந்த பெரிய ஆளை பூரா மதிக்க மாட்டேங்கிறாங்க. போச்சு, ஓட்டு முடிஞ்சு போச்சு போல. ஐயா, ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும்னா எல்லா தரப்பினுடைய வாக்கும் வேணும். இளைஞர் வேணும், மகளிர் வேணும், பெரியவங்க வேணும், நடுநிலையாளர் வேணும். அப்ப இந்த இளைஞருடைய வாக்கு என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு நம்ம போய் அவங்கள ரீச் பண்ணாதனால அவன் நம்மளை பத்தின சிந்தனையே இல்லை. அதிமுக என்ன செஞ்சிருக்கு, அதிமுக தலைவருடைய திறமை என்ன, எதுவும் இல்லை. ஒரு அதான் அங்க இருக்கா பாரு, அவன் பூரா இங்க எப்ப இருந்தாலும் மைக் வைப்பான், டக்குனு டீயை குடிச்சிட்டு கிளம்பலான்னு இருக்கான். அங்க இருக்கிறவன் அந்த பக்கமா திரும்பி உட்காந்துருக்கேன். நீங்க சும்மா அவனை பாருங்க, நம்ம பசங்களை பாத்துக்க. ஏன் ஒரு பூத்துல யங்ஸ்டர் இருப்பான், இந்த வயசுல இருக்க 25 வயதுக்குள்ளாக இருப்பவர்கள் இருப்பார்கள். நாம போய் அவர்களை சந்திக்கிறோமா?
தேர்தல் நேரத்துல என்ன பண்றோம், நேரா அவங்க அப்பா இருப்பார், ஐயா இருந்தாங்க உங்க வீட்டுல 6 ஓட்டா பாத்துக்க, எல்லாம் அதிமுக போடுறோம், இந்தாங்க நோட்டீஸ் பிடிங்கன்னு வந்துடும். இவன் எங்க இருக்கான், நம்மால் வாட்ஸ்அப் பேஸ்புக் பார்த்தா இப்ப ரெண்டு கூட அந்த மொக்கு கடையில ஹோட்டல்ல டீ குடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம போய் பார்த்த கணக்குல அதிமுக குடும்பத்தை பார்த்தாச்சு, ஐயாட்ட பார்த்து 6 ஓட்டு சொல்லியாச்சு, அந்த 6 ஓட்டு நமக்கு நீங்களே டீ அடிச்சுட்டு வந்துட வேண்டியது. அவன் என்ன நினைச்சிருப்பான், இவங்க பாரு கிறுக்கு விளையாட தேர்தல் வந்து எங்க பாட்டு தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க, என்ன வேணும்னே தெரியல, அவங்க பெரிய தொல்லையா இருக்கு, அவங்க அவன் நினைச்சிட்டு. அப்போ ஒரு மிகப்பெரிய தலைமுறை இடைவெளியை நீங்க உருவாக்கிட்டு இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அந்தந்த வயசுக்கு அந்தந்த அணி இருக்கா, மாணவர் அணி இருக்கா, இளைஞர் அணி இருக்கா, இளைஞர் பாசறை இருக்கா, மகளிர் இருக்கா, இந்த நிர்வாகிகள் எல்லாம் போட்டு அவனை போய் பார்க்கணும். ஓட்டு போடாத அவன் இதுல ஏன் நோட்டாவுக்கு போடுறான், ஏன் மைக்கில் போய் குத்திட்டு இருக்கான்? ஏன்னா அவன் நல்லா பேசுறாங்க, ஒண்ணும் செய்யறது கிடையாது, நல்லா பேசுறான், அந்த வீடியோ வாட்ஸ்அப்ல வருது, அவன் தான் பெரிய இந்தியாவே தலையில தான் மாத்த போறவன் நம்பி அவன் ஓட்டு போட்டுருக்கான். ஆக நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன, அந்த 250 வாக்குகளை குறி வச்சு அவங்கள்ட்ட நாம செஞ்ச அம்மா அழகா சொன்னாங்க, 69% இடஒதுக்கீடு இந்தியாவே எந்த மாநிலத்திலும் இல்லை, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு 69% இடஒதுக்கீடு. அவன் வேலை வாய்ப்புக்கு எது தேவை, எந்த ஜாதிக்கு என்ன வாக்கு என்ன ஒதுக்கீடுங்கிறத யார் கொண்டு வந்தா, எம்ஜிஆர் அம்மாவும் கொண்டு வந்தாங்க. ஆக அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்களை எல்லாம் அவங்களுக்கு எடுத்துட்டு போகணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.